பூர்வீக சொத்துக்கள் அது சார்ந்த முயற்சிகள் வெற்றியை எட்டும். என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை உடைக்கிற பலம் உங்களுக்கு தற்பொழுது கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஜாதக ரீதியாக 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த பூர்வீகம் சார்ந்து ஒரு நல்ல செய்தியை தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு சிறப்பான அமைப்பு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்ன அன்பு நண்பர்களே, தொலைதூர பிரயாணங்கள் செய்வது, அலுவல் நிமித்தமாக வேலை நிமித்தமாக அடிக்கடி வெளியிடங்கள் போயிட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரியான அஃபீஷியல் டிராவல்ஸ் இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடிக்கடி கொஞ்சம் பயணங்கள் செய்கிற மாதிரியாக இருக்கும். ஸோ கூடுமான வரையிலும் தாராளமாக அதை செய்யுங்கள். அதனால் உங்களுக்கு லாபங்கள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, உயர்கல்விக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் இல்லை உயர்கல்வியில் கொஞ்சம் மந்தமாக படிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் உயர்கல்வியில் கொஞ்சம் படிப்படியாக படிப்படியாக ஏற்றங்களை இந்த மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு இல்லை, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது. சரிங்களா? ஸோ கல்வியிலும் ஏற்றம் பெறுகிறது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. இதெல்லாம் ஓரளவுக்கு நன்மை. எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கே பாருங்க, வேலை இல்லாத நண்பர்கள் வேலை தேடுங்க, வேலை கிடைக்கும். ஆனால் அது ரொம்ப சூப்பரான வேலைன்னு சொல்ல முடியாது. இந்த மாதம் கிடைக்கிற வேலையை எடுத்துகிட்டு போயிடுங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்கள். முதலாவதாக 2026 ஆண்டு, 26ஆம் ஆண்டு, புதிய ஆண்டு. இந்த ஆண்டு நல்ல ஆண்டாகவும் உங்களுக்கு இனிமையான ஆண்டாகவும் அமைய எல்லாம் வல்ல இறையாற்றல் உங்களுக்கு துணை புரியட்டும். நன்றாக இருப்பீர்கள். சரிங்களா? முதல்ல நம்ம அதனுடைய முதல் மாதமாகிய ஜனவரி மாதத்தினுடைய ரிஷப ராசிக்கான பலாபலன்கள், கோச்சார அடிப்படையிலான ரிஷப ராசிக்காரர்களுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதாங்க நம்ம இப்போ பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம இதில் பார்க்குறது வந்து ஒரு பொது பலன். நம்ம நேயர்களுக்கு தெரியும் இது ஒரு பொதுவான பலன். இது 5% தான். நீங்கள் எந்த முக்கிய விஷயம் செய்வதாக இருந்தாலும் உங்களின் சுய ஜாதக தசாபுக்தியை பார்த்துக்கிட்டு அது நல்லா இருக்குது அப்படின்னா மட்டும்தான் அதில் இறங்கணும். சரிங்களா? அதை மைண்டில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். Rishabam 2026 ஜனவரி மாதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, முதல் அமைப்பாக ஃபர்ஸ்ட் நம்ம நன்மைகளை பார்த்துருவோம். ஏதாவது வீடு வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு சொத்து வாங்குறது, வீடு கட்டுறதுன்னு இந்த மாதிரி ஏதேனும் அசட்ஸை உருவாக்குறதுக்கான முயற்சிகளில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் அதற்கு சிறப்பான காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்ங்க. நீண்ட நாளாக ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சைட் வாங்கி போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்போது அந்த இடத்தை வாங்கி போடுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். தாராளமாக நீங்கள் வாங்கி போடலாம். இல்லைங்க, இடம்லாம் ஆல்ரெடி இருக்குது, வீடு கட்டுறதுக்கு தான் நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் வீடு கட்டுறதுக்கு மிக மிக சிறப்பானது ஒரு நல்ல காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சியை தொடங்கலாம். தை மாதத்திலிருந்து, அதாவது இந்த மாதத்தினுடைய ஜனவரி மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ எல்லாரும் கட்டிடுவாங்களா அப்படின்னா அங்கே தான் தசாபுக்தி ரோல் பண்ணும். ஜாதக ரீதியாக 2, 4, 11 இந்த மூன்றில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி உங்களுக்கு போனாலும் தாராளமாக நீங்கள் வீடு கட்ட முயற்சிக்கலாம், அது வெற்றியினை தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைகளுக்கு கல்வியில் நல்ல மேன்மை. ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் டல் அடிக்கும், ஆனால் செகண்ட் ஹாஃபில் ஒரு 15 தேதிக்கு பிறகுலேருந்து படிப்பில் அப்படியே பிள்ளைகள் ஓரளவுக்கு நல்ல ஒரு மூமெண்ட்டோட நகரக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. ஸோ 4ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா படிப்பில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவார்கள். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, இது வந்து ஒரு பெரிய சூப்பர் அப்படின்னு சொல்ல முடியலனாலும் கூட நீங்கள் இருக்கின்ற இடங்களில் ஒரு அந்தஸ்து, ஒரு மரியாதை கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். உங்களுடைய பெயரை எப்பாடுபட்டேனும் காப்பாற்றிக் கொள்வீர்கள். அடுத்து உங்களுக்கு முன்னிலையில் கொஞ்சம் தன்மானத்தோடு இருக்கணும்னு நினைப்பீங்க. 11ஆம் இடம், 9ஆம் இடம், 1ஆம் இடம், 5ஆம் இடம், இதில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் தன்மானத்தோடு நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், பல நெருக்கடிகள் வருகின்ற போதும் கூட. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் யாரேனும் இடமாற்றங்களை எதிர்பார்த்திருந்தீர்கள் என்றால் இந்த காலகட்டம் உத்தியோக இடமாற்றங்களுக்கு மிக சிறப்பானது ஒரு நற்காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம் நண்பர்களே, தாராளமாக முயற்சிக்கலாம். ஜாதக ரீதியாக 3ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் இது சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உங்களுக்கு உறுதியாக இடமாற்றங்கள் உத்தியோகத்தில் கிட்டும். அது ஒரு நல்ல மேன்மையையும் தரும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரு புகழ் அந்தஸ்துங்கிறது அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி வளரும். ஸோ வளர்ச்சி சிறப்பானதாக, பெயர் புகழ் சிறப்பானதாக அமைகிற காலம் இந்த காலம். 5ஆம் இடமோ 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உங்களுடைய பெயர் புகழ் வளர்ச்சிங்கிறது மிகச் சிறப்பானதாக அமையும். அதே போல் அன்பு நண்பர்களே, பூர்வீக சொத்துக்கள் அது சார்ந்த முயற்சிகள் வெற்றியை எட்டும். என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை உடைக்கிற பலம் உங்களுக்கு தற்பொழுது கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஜாதக ரீதியாக 5ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த பூர்வீகம் சார்ந்து ஒரு நல்ல செய்தியை தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு சிறப்பான அமைப்பு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்ன அன்பு நண்பர்களே, தொலைதூர பிரயாணங்கள் செய்வது, அலுவல் நிமித்தமாக வேலை நிமித்தமாக அடிக்கடி வெளியிடங்கள் போயிட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரியான அஃபீஷியல் டிராவல்ஸ் இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அடிக்கடி கொஞ்சம் பயணங்கள் செய்கிற மாதிரியாக இருக்கும். ஸோ கூடுமான வரையிலும் தாராளமாக அதை செய்யுங்கள், அதனால் உங்களுக்கு லாபங்கள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, உயர்கல்விக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் இல்லை உயர்கல்வியில் கொஞ்சம் மந்தமாக படிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் உயர்கல்வியில் கொஞ்சம் படிப்படியாக படிப்படியாக ஏற்றங்களை இந்த மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு இல்லை, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது. சரிங்களா? ஸோ கல்வியிலும் ஏற்றம் பெறுகிறது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. இதெல்லாம் ஓரளவுக்கு நன்மை. எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்கே பாருங்க, வேலை இல்லாத நண்பர்கள் வேலை தேடுங்க, வேலை கிடைக்கும். ஆனால் அது ரொம்ப சூப்பரான வேலைன்னு சொல்ல முடியாது. இந்த மாதம் கிடைக்கிற வேலையை எடுத்துகிட்டு போயிடுங்க. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர்களில் வேலை தேடும்போது கொஞ்சம் டக்குன்னு வேலை கிடைச்சிரும். சரிங்களா? ஸோ 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் வேலை அமைப்புகள் கைகூடி வரும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாராவது இந்த லோன் வாங்குறதுக்காக, இந்த கந்து வட்டிக்கு கடன் வாங்குறது, பேங்க்கில் லோன் வாங்குறது, அந்த மாதிரி எதேனும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த கேட்கின்ற லோன் கிடைக்கிறது மாதிரியான அமைப்பு. ஸோ வட்டிக்காரர்கிட்ட வாங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கட்டணும். அவசரப்பட்டு பெரிய அளவில் வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் கட்ட முடியாமல் திணறிடுவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, எதிர்பார்த்த இடங்களில் கடன் கிடைக்கக்கூடிய காலகட்டம் 6, 12, 8 இந்த மூன்றில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் கடன் உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாதுங்க. அதனை அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அதே போல் கடன் சுமையை அதிகப்படுத்துகிற மாதிரியான அமைப்புகளில் எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இந்த ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கிடுங்க. 6ஓ 8ஓ 12ஓ சார்ந்த தசாபுக்திகளும் நடைபெறுமானால் நம்மளை யோசிக்க விடாமல் டோட்டலாக லாக் பண்ணி விட்டுரும். ஸோ அதனால் அதை கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு செல்ஃபாக கவனமாக இருந்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. இந்த மாதம் இனிய மாதம், அதில் எந்த மாற்று கருத்துமே உங்களுக்கு வேண்டாம். ஆனால் முதல் 2 வாரம் மட்டும் என்ன பண்ணுங்க, அப்படியே இப்படியே இருக்கும். என்னங்க ஒரு ஆக்டிவாகவே இல்லை, இந்த மாதம் முழுக்க இப்படியே இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தினுடைய முதல் 2 வாரம் உங்களுக்கு மந்தத்தன்மையாக தான் இருக்குங்க. அப்படியே ஏதோ ஏனோ தானோ இப்படி இருப்போம் இல்லையா நம்ம, அந்த மாதிரி தான் இந்த மாதம் போகும். ஒரு ஆக்டிவாக இருக்கிறது, ஒரு சூப்பராக இருக்கிறதுங்கிறது மாதத்தினுடைய பின் 2 வாரம் ரொம்ப சூப்பராக இருக்குது. சரிங்களா? ஸோ அதிலிருந்து நல்ல மேன்மை பெறுவீர்கள். தகப்பனாரினுடைய ஆதரவு எல்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. ஓவராலாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் உண்டு. பட் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் இனிய மாதமாக நகர எல்லாம் வல்ல இறைப்பேராற்றல் உங்களுக்கு துணை புரியட்டும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.